நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட மனசு அப்படிங்கிறது நிலவு, சந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப நமக்கு வந்து நம்மளோட ஜாதகத்துல சந்திரன் வந்து சரி நல்லா இல்லை, நமக்கு வந்து மனசு குழப்பமாவே இருக்கு, எப்பவுமே டென்ஷனா இருக்கும், கோவப்படுறோம், குணநலன் நம்ம மற்றவங்க மேல பொறாமப்ப நமக்கே தெரியும் நம்ம என்ன தவறு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸோட நம்ம இருக்கிறதுனாலதான் நம்ம வாழ்க்கையில தடைகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க வந்து பௌர்ணமி பூஜை பண்ணுங்க, அல்லது நிலவு பார்த்து பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த மாதிரி நிறைய சொல்றேன். இதுல குறிப்பா இந்த சந்திரன் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வடமேற்கு திசையில இருக்கு. அப்ப வடமேற்கு திசையில வந்து நம்ம வந்து என்ன இருக்கு அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ள வந்து டாய்லெட் அப்படிங்கிறது இருக்கான்னு நீங்க கவனிக்கணும். அதுபோல வீட்டுக்கு வெளியில செப்டிக் டேங்க் வந்து எங்க அமைஞ்சிருக்கு, வடமேற்குல பர்ஃபெக்டா அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில போட்டிருக்கீங்களாங்கிறதையும் நம்மளோட இருப்பியல் படி செக் பண்ணணும். பிளஸ் வந்து இதெல்லாமே இருக்கு, எங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துலதான் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இடிக்காம உடைக்காம வாஸ்து கரெக்ஷன் நான் பண்ணி கொடுக்குறேன். பிறகு வேற எப்படித்தான் நம்ம இந்த சந்திரனை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்னீர் மரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கார்டன்ல கேளுங்க, பன்னீர் செடின்னு கூட கேளுங்க, அது மரமாகும், ஓரளவுக்கு மரமாகும். அப்ப அந்த செடி வந்து நீங்க வந்து வீட் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டோட தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் மட்டும்தான் வைக்கணும், கிழக்கு வடக்கு வைக்கக்கூடாது. அப்ப இது மாதிரி பன்னீர் மரம் அப்படிங்கிறது, பன்னீர் அப்படின்னா அந்த இடத்துல நிலவு, சந்திரன் ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் அது பன்னீர். அப்ப அந்த பன்னீர் மரத்தையே நம்ம வீட்டுக்கு பின்னாடி வச்சுட்டோம்னா, கேள்விப்பட்டிருக்கீங்களா திருச்செந்தூர்ல பன்னீர் இலை விபூதின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பன்னீர் மரத்தை நம்ம வீட்டுல வளர்த்தணும். தெற்கு மேற்கு பகுதிகளில் பன்னீர் மரம் நீங்க வளர்த்தும் போது உங்க வீட்டை சுட் உங்களை வீட்டுக்கு உண்டான அந்த சந்திரனோட எனர்ஜி வந்து உங்க வீடு வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிடும். அப்ப அங்க நீங்க அமைதியா இருப்பீங்க, சண்டை போட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க, மற்றவங்கள திட்ட மாட்டீங்க. அது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளென்சிங். ஏன்னா அந்த மரம் வளர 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 உங்க வீட்டோட தன்மையும் மாற ஆரம்பிக்கும். அதை வந்து இந்த பன்னீர் மரம் உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கும். அப்ப அதனால வந்து கார்டன்ல பன்னீர் மரம், பன்னீர் இலை செடி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து வைங்க. நிச்சயமா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனசு தெளிவு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.